ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து வந்து ஸ்டாட்டிக் வீடியோ வந்து எஸ்எஸ்ஜிடிக்காக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. வீடியோஸ் வந்து நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து எக்ஸாமும் வந்துட்டு ரொம்ப நெருக்கத்தில் வந்துருச்சு இல்லையா? அதனால் வீடியோஸை வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஏன்னா வந்துட்டு பார்க்காதவங்களுக்கு பார்த்தா இந்த டைமில் வந்துட்டு ரொம்ப அது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு ஒரு ஒரு டாபிக் வைஸாக வந்துட்டு நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேஸில் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நிகழ்வுகள், இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ், இதுதான் வந்து இன்னைக்கு டாப்பிக்காக எடுத்துருக்கோம். இப்போ இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ்னால் எல்லா ஈவெண்ட்டும் வந்து கலந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து இதில் எடுத்துருக்கோம். சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா first, what is the approximate playing time of the full version of the Indian national anthem? அதாவது இந்திய தேசிய கீதத்தின் முழு பதிப்போட தோராயமான இசை நேரம் என்னன்னு கேட்குறாங்க. நம்மளுடைய தேசிய கீதம் இருக்கு இல்லையா, இதனுடைய தோராயமான எத்தனை செகண்ட்ல வந்துட்டு இது வந்து பாடப்பட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ செகண்ட், ஐம்பத்தி ரெண்டு செகண்ட்ல வந்துட்டு இது பாடப்பட வேண்டும். சரிங்களா? Next, Sunita Williams, renowned astronaut of Indian origin, spent with a record of dash days in space. அதாவது இந்திய வம்சாவளியை சேர்ந்த புகழ்பெற்ற விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் வந்துட்டு எத்தனை நாட்கள் விண்வெளியில செலவிட்டு சாதனை படைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? எத்தனை நாட்கள் அவருடைய விண்வெளி பயணத்துல இருந்தாருன்னு சொல்றாங்க. இதற்கான சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் வந்துட்டு அவரு விண்வெளியில அதனுடைய விண்வெளியில நாட்களை கழித்து அவர் வந்து சாதனை படைத்துள்ளார். Next, the Drishyakala exhibition held at the Red Fort showcased works from dash till India independence. செங்கோட்டையில நடைபெற்ற திருஷ்யகலா கண்காட்சியில் இந்தியா சுதந்திரம் டேஷ் வரையிலான கலைப்படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது செங்கோட்டையில நடைபெற்ற திருஷ்யகலா கண்காட்சியோட இந்திய சுதந்திரம் வரையிலான எந்த காலகட்டம், எத்தனாவது செஞ்சுரி படைப்புகள் வந்துட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி, பதினாறாம் நூற்றாண்டோட செஞ்சுரியில் இருக்கக்கூடிய அந்த கலை படைப்புகளை தான் வந்துட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. Next, Bharat Ratna and Padma Vibhushan award in Indian were institute in the year. இந்தியாவில் பாரத் ரத்னா மற்றும் பத்ம விபூஷன் விருதுகள் எப்பொழுது வந்து நிறுவப்பட்டது, அதாவது இது எந்த வருடம் வந்து நிறுவப்பட்டது, ரெண்டுமே பத்மபூஷனும் சரி பாரத் ரத்னாவும் சரி எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை வந்துட்டு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் இந்த ரெண்டு விருதுகளும் வந்துட்டு நிறுவப்பட்டது. சரிங்களா? Next, The Serum Institute of India launched the oral polio vaccine in, அதாவது இந்திய சீரம் இன்ஸ்டிடியூட் அப்படின்ற நிறுவனம் போலியோ சொட்டு மருந்தை அறிமுகப்படுத்திய வருடம் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போலியோ சொட்டு மருந்து அறிமுகப்படுத்திய வருடம் இந்த இன்ஸ்டிடியூட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்துட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? Next, In which year did independent India win its first Olympic gold in the game of hockey? அதாவது ஹாக்கி விளையாட்டுல சுதந்திர இந்தியா தனது முதல் ஒலிம்பிக் தங்கத்தை வென்ற அந்த ஆண்டு எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒலிம்பிக்ல சுதந்திர இந்தியா ஹாக்கியில தங்கத்தை வென்ற அந்த ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. Next, the first complete census in India was held in the year. இந்தியாவோட முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது நடத்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்துட்டு நடத்தப்பட்டது. சரிங்களா? Next, in which year was National Food for Work Program launched in India? இந்தியாவில் வேலைக்கான தேசிய உணவு திட்டம் எந்த ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது? வேலைக்கான தேசிய உணவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி நாலுல. Next, Jnanpith Award on one of the Indian's highest literary award was conceived in the year. இந்தியாவில் மிக உயர்ந்த இலக்கிய விருதுகளில் ஒன்றான ஞானபீட விருது உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்பது தான் சரியானது. Next, in which year was the World Trade Organization established? உலக வர்த்தக அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. உலக வர்த்தக அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல.
Next, in which year did the Tibetan spiritual leader the Dalai Lama seek political asylum in India? சரிங்களா? இந்த எந்த இயர் வந்துட்டு டிபிக்கல் ஸ்பிரிச்சுவல் லீடர் வந்துட்டு தலாய் லாமா ஸ்பீக் பொலிட்டிக்கல் சிஸ்டம் அந்த ஆஷஸில் வந்து இந்தியாவில் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில். In which year was the foundation stone for the Gateway of India laid in Bombay? Now வந்து இப்போ மும்பைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேட்வே ஆஃப் இந்தியா பம்பாயில் எந்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது, எந்த ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு என்பது தான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, in which period was the legendary Victoria Terminus station, அதாவது கரண்ட்லி சத்ரபதி சத்ரபதி சிவாஜி, அதாவது அந்த மகாராஜ் டெம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, டெர்மினஸ், அது மும்பையில் நிறுவப்பட்டது. புகழ்பெற்ற இந்த விக்டோரியா விக்டோரியா டெர்மினல் நிலையம் வந்து தற்போது சத்ரபதி சிவாஜி மகாராஜ்னு சொல்லப்படுற அந்த எந்த காலகட்டத்தில் நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இது வந்து எந்த காலகட்டத்தில் நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணுல இது நிறுவப்பட்டது. சரிங்களா? Next, in which year was the currency building in the B B D Bagh or Dalhousie area of Kolkata constructed? அதாவது கொல்கத்தாவில் பிபிடி பேக் அல்லது டல்ஹவுசி பகுதியில் நாணய கட்டிடம் எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல. Next, in which year did D C Sarkar published India Epigraphy and Indian Epi Epigraphical Glossary? அதாவது டிசி சர்க்கார் இந்திய கல்வெட்டில் மற்றும் இந்திய கல்வெட்டு சொற்களஞ்சியத்தில் எந்த ஆண்டு வெளியிட்டார்? இந்திய கல்வெட்டில் சொற்களஞ்சியத்தில் எந்த ஆண்டு வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து டு ஆய அறுபத்தி ஆறு, சிக்ஸ்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி சிக்ஸில் தான் வந்துட்டு இது வெளியிடப்பட்டது. சரிங்களா? In which of the following years were two additional commissioners appointment to the Election Commission of India for the first time? கீழ்கண்ட எந்த ஆண்டுகளில் முதல் முறையாக இரண்டு கூடுதல் ஆணையர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நியமிக்கப்பட்டனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு வந்துட்டு கூடுதல் ஆணையர் இரண்டு கூடுதல் ஆணையர் நியமிக்கப்பட்டனர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. சரிங்களா?
Next, which of the following years is called the year of great divide in the demographic history of India? பின்வரும் பின்வரும் ஆண்டுகளில் எந்த ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை வரலாற்றில் பெரும் பிளவு ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது? இந்த ஆண்டுகள்ல எந்த ஆண்டு பெரும் பிளவு ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இதற்கான சரியான விடையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. சரிங்களா? Next, in which year was U N I C E F founded? சரிங்களா? யுஎன்ஐசிஎஃப் ஃபவுண்டட் எந்த ஆண்டு வந்துட்டு நிறுவப்பட்டது? இதுக்கும் சரியான விடை வந்து கமெண்ட்ல இருந்து சொல்லுங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டா, நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸா, ஃபார்ட்டி ஃபைவா, ஃபார்ட்டி நைனா என்பதை கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. சரிங்களா? Next, how many districts are there in the union territory of Lakshadweep? Laksh அதாவது லடாக் யூனியனோட பிரதேச பிரதேசத்துல எத்தனை மாவட்டங்கள் உள்ளதுன்னு கேட்குறாங்க. இதற்கு மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. சரிங்களா? இரண்டு மாவட்டங்கள் இருக்கிறது. Next, when was the Indian Reform Association formed? இந்திய சீர்திருத்த சங்கம் வந்துட்டு எப்பொழுது உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இது எப்பொழுது உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல இது உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இப்போ இருக்கிறதுல வந்து வந்து ரொம்ப ஈவன் முக்கியமானது அது மாதிரி தான் வந்து எடுத்து போட்டிருக்கோம். தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. நிறைய வீடியோஸ் வந்துட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் வந்துட்டு வீடியோஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது போய் ரீச் ஆகும் பொழுது ஏதோ ஒரு வகையில் கொஷின் ஆன்சர் வந்து அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். மறக்காமல் வந்துட்டு என்னுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது வந்து யூஸ் ஆகும். Thank you.